சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. Night two two A M Kanchipuram அருகாமையில் உள்ள ஓச்சேரியில் பேஸ் ஒர்க் இன்னியோட முடியுதையா. சிவாய நம.
அப்புறம்
அஞ்சடி பேஸ். சிவாய நம. ஐயா சிவாய நமயா.
சிவானமையா. பதினஞ்சு ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றோடு பேசு முடிகிறது ஐயா. காஞ்சிபுரம் அருகில் அமராபுரம் என்ற கிராமத்தில் நாகலிங்கேஸ்வரர் இன்றோடு பேசு முடிகிறது. சிவாய நம ஐயா.
சிவாய நம. ஃபுல் பேஸுக்கு ஹெல்ப் பண்ண பெரம்பூர் லோக்கோலேருந்து சிவா குமாரையாக்கு நன்றியா. சிவாய நம.